முருகா வாடா, வா. ஓடியா ராஜா, ஓடியா வா. அரிசி போட்டிருக்க, வா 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 வா. முருகா வாங்க. மேலே போயிட்டான். என்ன வயிறு ஃபுல்லா? ஆ, சாப்பிட வரலையா? ஏன் அங்கே போய் உக்காந்துக்கிட்ட பால்கனியில்? வா வாடா முருகா, வாடா, கீழே வாடா, வா. அரிசி போட்டு வச்சிருக்க, வா. வாடியா, வா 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 வா. மேலே போவாத, சாப்பிட்டுட்டு போ.
அந்த பொம்பளை வராது போல இருக்கு, கூட்டு நீ.
வா.
குப்பை வெளியே வச்சோம்னா ராத்திரி பூனை எல்லாம் வந்து எல்லாத்தையும் கீழே தள்ளிடும்.
பால்கனியில் உட்காரக்கூடாது, இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். போ, மேலே போ, உன் இடத்துக்கு போ, மேலே போ, மாடிக்கு போ. மாடிக்கு போயிடு.
10 টাকা 20 টাকা খেলাম।
இங்கேருந்து அங்கே தாவு, அங்கேருந்து இங்கே தாவு. போ மேலே போ, வா வா, இறங்கி வா. அங்கே பால்கனிக்கு போகுது, அங்கேருந்து இங்கே போகுது. அங்கேருந்து இங்கே நடக்கிறான், இங்கேருந்து அங்கே நடக்கிறான். மழை வருது.
மழை பெய்யுதுவா?
நீ மழையில் நானே நான் உள்ளே போக போகிறேன். பாரு மழை வருது பாரு. இறங்கி வா முருகா, வா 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 வா, கீழே வா வா, நான் தான் கூப்பிட்றேன், வா. வா, போ, போய் சாப்பிடு, போ போ, சாப்பிட்டுட்டு மேலே போய் உட்காரு, போ போ. ம் ஆ, சுற்றி சுற்றி வா, சுற்றி சுற்றி வா, சாப்பிடு. சுத்தாதடா, வா. வீட்டுக்குள்ளே வரியா? ஆ, வீட்டுக்குள்ளே வர போறியா? ம், வீட்டுக்குள்ளே படுத்துக்கிறியா போய்? ம், பூஜை ரூமில் படுத்துக்கிறியா? வா.
ரோடுக்கு போயிடாத, பஸ்ஸுக்காரன் வந்து அடிச்சிடுவான். இங்கே வந்துடு. காவல் காக்கிறியா எனக்கு? ம். வேலும் மயிலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.